ஸோ மக்களே, welcome to point of view review of இந்த ஸ்கோடா கைலாக்கோட ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட இந்த லான்ச்சில் நம்ம வந்து வந்திருக்கோம் டெல்லி ஆட்டோ எக்ஸ்போக்கு. ஸோ அதில் இருந்தால் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக அந்த கண்டென்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மறக்காமல் CARS CATALYST சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸில் வந்து ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஆர்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஸ்கோடாக்கான அந்த சிக்னேச்சர் கிரில் வந்துமே வந்துடுது. ஸ்கோடாக்கான எம்ப்ளம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து ஃபுல் எல்இடி லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் ஸ்கோடா கிறிஸ்டல் லைட்டிங் அப்படிங்கிற அந்த பேஜிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் சென்சார்ஸ் அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. இங்கே ஏர் டேம்ஸ்லேயும் நிறையா அந்த டிசைன் எலமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் அந்த மெட்டாலிக் ஃபினிஷில் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு அந்த பம்பர்ஸ் வந்து தனியாக வந்து காமிச்சிருக்காங்க. அண்ட் அண்டர் the hood வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் இன்ஜின் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அண்ட் அந்த இன்ஜின் ஸ்பெக் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல போடுறேன். இந்த கட்ஸ் அண்ட் க்ரீசஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல நல்லா போல்டாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆட்டோ ஹெட்லைட்ஸ், ஆட்டோ வைப்பர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. சப் ஃபோர் மீட்டருக்கான ஒரு காம்பேக்ட் எஸ்யூவின்னு அதை வந்து சொல்லலாம். ஸோ இதோட காம்படிட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாடா பஞ்ச் இருக்குது, சைரோஸ் இருக்குது, அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்டர் இருக்குது. அண்ட் அதே மாதிரி skoda kylaq, அதாவது குஷாக்கு தம்பின்னு சொல்லலாம். ஸோ இதான் அதான் இந்த க கைலாக். அதே மாதிரி இந்த வீல் டிசைன் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது இந்த க்ரீன் கலர் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஸோ இதோட வீல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா two nought five fifty five R seventeen இன்ச்க்கான ஒரு டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் டிஸ்க் பிரேக்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வீல் ஆர்ட்ஸ் வந்து நல்லா பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு டோர் கிளாடிங்கில் வந்து இங்கே வந்து டிசைன் எலமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கோடானாலே சிம்பிளி கிளவர், அவங்க கிளவராக நிறைய இடத்துல வந்து பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த இடத்துல இந்த ஸ்டோன் சிப்பிங் ஆனாலும் உங்களுக்கு இது வந்து எந்த டேமேஜ் ஆகாத மாதிரி இந்த பிளாஸ்டிக் கிளாடிங் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே சைடு ஓஆர்விஎம்ஸ், எல்இடி இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. Auto foldable and electric O R V Ms. இங்கே மேலே சன் ரூஃப் ரெயில்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு குட்டியான ஒரு சன் ரூஃப்மே வந்து கிடைக்குது. Body coloured door handles as well as chrome door handles with passive என்ட்ரிக்கான அந்த சுவிட்சுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இதோட சப் ஃபோர் மீட்டர் காம்பேக்ட் எஸ்யூவிங்கிறனால ஃபோர் மீட்டர்ஸ்க்கு கீழே வந்து வரப்போகுது. அண்ட் அதே மாதிரி இதோட வித் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிட்ட வரும். அண்ட் அதோட ஹைட் வந்து ஆல்மோஸ்ட் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிட்ட வந்து வரப்போகுது. அண்ட் அப்படியே இங்கே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு defogger lines as well as high mount stop lamp, shark fin antenna வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இன்வெர்டட் எல் ஷேப்பில் உங்களுக்கு எல்இடி டெய்ல் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா கிறிஸ்டல் லைட்டிங் அப்படிங்கிற பேட்சிங் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து இதுவுமே வந்து எல்இடி லைட்டிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் அந்த கிறிஸ்டல் லைட்டிங். இந்த இடத்துலையும் அந்த சைடு டோர்ஸில் வந்துருந்துச்சு அதே டிசைன் எலமெண்ட்ஸ் வந்து இந்த ஹெக்ஸகனல் ஷேப்பில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. டைமண்ட் ஷேப்பில் ஸ்கோடாக்கான அந்த பேட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க. கைலாக் அப்படிங்கிற அந்த பேட்சிங் இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து பார்க்கலாம். அண்ட் இதில் ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பம்பர்ஸ் வந்து இந்த பிளாஸ்டிக் பம்பர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் இங்கே வந்து சென்சார்ஸ் வந்து கீழே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆஸ் யூஷுவல் ஸ்கோடா வந்து எப்போவுமே கீழே உள்ள பம்பர்ஸில் தான் இந்த சென்சார்ஸ் எடுத்து வருவாங்க. அண்ட் இங்கே வந்து அதே பிரெஸ்டல் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு இந்த ஸ்கிட் பிளேட்ஸ் மாதிரி தனித்துவமாக எடுத்து காமிச்சிருக்காங்க. ஸோ இதோட பூட் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பூட் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பூட்னே நான் சொல்லுவேன். இந்த லோடிங் லிப் வந்து கொஞ்சம் கீழே இருக்குது. பட் ஆனால் சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஸ்பிளிட் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு இதோட டயர்ஸ், இதான் இதோட ஸ்பேர் வீல். இந்த அசாட்கான அந்த ட்ரையாங்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த பெயிண்ட் எல்லாமே வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் ஒரு பார்ஷல் ஷெல்ஃப்மே வந்து கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் வந்து இதை வந்து எடுத்து விட்டுக்கலாம். ஸோ அதையுமே நீங்கள் வந்து எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். மூணு ஹைட் அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன், அதை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு you also get all four power windows. Door கிளாடிங்கில் வந்து ஆரம்பம். இந்த இடத்துல உங்களுக்கு க்ரோம் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கிடைக்குது. இதுலேயும் வந்து அந்த நர்லிங்ஸ் மாதிரியான டிசைன் எலமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து ஒன் லிட்டருக்கான ஒரு பாட்டில் ஸ்டோரேஜ், இங்கே வந்து அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பவர்டு சீட்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏர் பேக்ஸ் வந்து safety as standard. So almost six air bags வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த குஷாக்கில் இருக்கிற மாதிரியான ஃப்ரண்ட் டேஷ்போர்டு தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த ஏசி வென்ஸாக இருக்கட்டும் எல்லாமே அதே மாதிரி இங்கே இந்த இன்ஃபர்டைன்மெண்ட் எல்லாமே அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. So typical Volkswagen and Skoda அந்த இதில் என்ன ட்ரீட்மெண்ட் வந்து வருதோ அது மாதிரி தான். ஸோ இங்கேயும் அதே மாதிரி ஒரு மாதிரி ரஃப் ரஃப்பாக வந்து ஒரு மாதிரி கிளிட்டரியாக வந்து வித்தியாசமாக வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே அந்த கார் கலர் வெளில க்ரீன், ஸோ இங்கே கொஞ்சம் மேட் க்ரீன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கோடாக்கானது பேட்சிங். ஸோ ட்வீட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து வருது. சென்டரில் இங்கே ஒரு சின்ன ஹம்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆட்டோ டிம்மிங் ஐஆர்விஎம்ஸ்ன்னு நினைக்கிறேன், I'm not sure. And இங்கே வந்து ஒரு குட்டி சன்ரூஃப் வந்து கிடைக்குது. ரீடிங் லைட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டருமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. இங்கே வந்து உங்களுக்கு ஸ்டீரிங் வீல் வந்து இப்போ ஸ்கோ ஸ்கோடாவில் இப்போது த்ரீ ஸ்போக் இல்லை, டூ ஸ்போக் தான். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு மற்ற எல்லா கண்ட்ரோல்ஸுமே இந்த audio mount controls, cruise controls எல்லாமே வந்து வந்துட போகுது. And you also get left சைடில் உங்களுக்கு லைட் சுவிச்சஸ் அண்ட் ரைட் சைடில் வைப்பர் சுவிச்சஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டில்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, டெலஸ்கோபிக் வந்து இல்லை. அண்ட் இங்கே வந்து ஹெட்லைட் லெவலர், ஹெட்லைட்ஸ் கூட சுவிச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட்ஸ் இது எல்லாமே வந்து கிடைக்குது. ஒரு டெட் பெடல் வந்து கிடைக்குது. ஸோ மேனுவலுங்கிறனால உங்களுக்கு கிளச், பிரேக் அண்ட் ஆக்சிலேட்டர், இங்கே பானட் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள சுவிட்ச், இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப்க்குள்ள சுவிட்ச் வந்து இங்கே இருக்குது.
அண்ட் அதே மாதிரி சென்டரில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வென்ட்ஸை சுற்றி க்ரோம் ட்ரீட்மெண்ட் வந்து கிடைக்குது. இங்கே வென்டிலேட்டட் சீட்ஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் இதில் ஒரு பெரிய ஹைலைட். ஹசார்டுக்குள்ள சுவிட்ச், லாக்குள்ள சுவிட்ச், idle start stop, automatic climate control வந்து கொடுத்துருக்காங்க. பேசஞ்சர் ஏர் பேக்கான அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் இதில் வந்து காமிக்கும். ரெண்டு டைப் சி சார்ஜிங் போர்ட்ஸ், இங்கே வந்து wireless charging pads, six speed manual transmission வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து மேனுவல் ஹேண்ட் பிரேக்ஸ்மே வந்து கிடைக்குது. இங்கே உங்களுக்கு ஃபோன் ஹோல்டர் இல்லைன்னா கீ ஹோல்டர் வந்து வச்சுக்கலாம். இங்கே ரெண்டு கப் ஹோல்டருமே வந்துருக்கு. சென்டரில் ஆம்ரெஸ்ட், இது ஒரு குட்டியான ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே தை சப்போர்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஹெட்ரூம் is decent இனஃபாக வந்து கொடுத்துருக்காங்க, நல்லாவே வந்திருக்கு. அப்படியே இங்கே டிக்கெட் ஹோல்டருமே வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ரியரில் போயிட்டு காமிக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி க்ரோம் டோர் ஹேண்டில்ஸ், அதே மாதிரி இங்கே நல்லா டிஎல்ஓஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு குவார்டர் கிளாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி பவர் விண்டோஸ், இங்கே ஒரு ஒன் லிட்டர் பாட்டில் ஸ்டோரேஜ், அதே மாதிரி ஐசோஃபிக்ஸ் சைல்ட் சீட்ஸ், மூணு ஹைட் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் வந்து கிடைக்குது. சென்டர் ஆம்ரெஸ்ட், அதே மாதிரி செல்ஃப் வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹோல்ஸ் கொடுத்துருக்கனால நமக்கு ஹீட் டிசிபேட் ஆகும். அதே மாதிரி இங்கே வந்து mobile phone holder, so scooped out seats, magazine holder, rear A C vents வந்து கொடுத்துருக்காங்க. டைப் சி சாக்கெட்ஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இங்கே மொபைல் ஹோல்டர் எதுவுமே வந்து இல்லை. Thigh support is good. And அதே மாதிரி head room is decent enough. இந்த இடத்துல ஸ்கூப் அவுட்டாக கொடுத்துருக்கனால நல்லாவே இருக்குது. ரீடிங் லைட்ஸுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களே, ஸ்கோடா கைலாக்கோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரிவ்யூ பார்த்துட்டோம். ஸோ CARS CATALYST சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video. Until then it's bye from G J. Thank you.